ஏமா குறுக்க வர்றீங்களா? என்ன லேடிஸ் யார் ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. வாங்க வாங்க, நல்லா வாங்க வாங்க. யாரு? வாங்க வாங்க வாங்க. அப்படியே அப்படியே
அப்படியே சூர்யா தள்ளி போங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க. வாங்க. வாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thanigai மணிநித்யா. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லோ பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான இடம் பார்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Mani Nithya Property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால தான் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். நான் நிறைய வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Pazhaverkadu பீச்சிலிருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய சைட்டை பற்றி தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். Pazhaverkadu மார்க்கெட்டுக்கு முன்னாடி கொடிமரம் பஸ் ஸ்டாப் வரும். அதில் இருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு வந்துடும். நம்ம சைட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Pazhaverkadu பஸ் டிப்போ வந்து நம்ம சைட்டு பக்கத்துலேயே தான் வரப்போகுது. நம்ம சைட்ல இருந்து போட்டிங் இருக்குது, ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது, பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கே ஐலாண்டு இருக்குது. ஐலாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 18 தீவுகள், குட்டி குட்டி தீவுகள் வந்து அங்கே இருக்குது. நம்மளுக்கு நீங்கள் வாங்குற இடம் வந்து சென்னைக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜப்பான் கம்பெனி நிறைய வர்றதுனால நீங்கள் வாங்க போகிற ஏரியா குட்டி ஜப்பான் மாதிரி மாறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜப்பான் நிறுவனம் அமைவதற்கான டிஸ்கிரிப்ஷனை கீழே வந்து நான் உங்களுக்கு லிங்க்ல தரேன். அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய முதலீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 5 இயர்ஸில் வந்து 3 மடங்காக உயரும்.
பாருங்க.
ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதே இடத்துல வந்து நம்ம சதுரடி 275 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 3000 பிளாட்டு கிட்ட நம்ம போட்டிருந்தோம். இப்போ அந்த 3000 பிளாட்டுமே நம்ம வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டு இப்போ அதே சைட்டு பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னாக்கா சதுரடி 475 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ போட்டிருக்கோம். அதனால தான் இதோட டெவலப்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து பல மடங்கு உயரும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி வந்து 950 ஏக்கரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதானி போர்ட்டும் நம்ம சைட்டு பக்கத்துலேயே தான் வருது.
வேலம்மாள்.
வேலம்மாள் காலேஜையும் இருக்குது. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸில் வந்து நம்ம இந்த சைட்டுக்கு வந்து ரீச் ஆயிடலாம். இதில் வந்து ஒரு சதுரடி ரேட் வந்து 475 ரூபாய் மட்டும்தான் வரும். டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவோட நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். உங்ககிட்ட ஒரு முன்பணம் ஒரு 52,000 இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாராலையும் இந்த இடத்துல வந்து இடம் வாங்க முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 600 சதுரடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2,85,000 மட்டும்தான் வரும். அதில் ஒரு முன்பணம் 52,000 கட்டிட்டு மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு வந்து 2,33,000 வந்து 1 இயர் இஎம்ஐ கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1 மந்த்தில் வந்து ஃபுல் அமௌண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி எல்லாமே நாங்களே ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அதாவது ஒரு 600 சதுரடி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் 2,80,000 வரும். அந்த 2.80 வந்து நீங்கள் 1 மந்த்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லாமே நாங்களே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இந்த சைட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.